வணக்கம். இன்று முதல் தடையின்றி மின்சாரம் விநியோகிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் மின் விநியோக தடை அமல்படுத்தப்பட மாட்டாது என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் மூன்று மின்பிறப்பாக்கிகள் செயலிழந்தன. இதன் காரணமாக மின்சார தேவையை நிர்வகிக்க முடியாததால் கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சுழற்சி முறையில் ஒன்றரை மணி நேர மின் விநியோக தடையை அமல்படுத்த இலங்கை மின்சார சபைக்கு நேரிட்டது. இருப்பினும் பௌர்ணமி தினம் என்பதால் நேற்று முன்தினம் மின் விநியோக தடை அமல்படுத்தப்படவில்லை. அதே நேரம் சுழற்சி முறையில் ஒரு மணி நேரம் நேற்றைய தினம் மின் விநியோக தடை அமல்படுத்தப்பட்டது. செயலிழந்த மூன்று மின் பிறப்பாக்கிகளை இன்றைய தினம் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க முடியும் என அண்மையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நேற்று பிற்பகல் வரை செயற்படாமல் இருந்த மின் பிறப்பாக்கிகள் மீண்டும் இயக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி மின் விநியோக தடையை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. நாமலின் சட்டப்பட்டம் தொடர்பில் CID விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்ட கல்லூரி பரீட்சைக்கு சட்டவிரோதமான முறையில் தோற்றியதாக தெரிவித்து கையூட்டல் மற்றும் ஊழல் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகாரம் என்ற அமைப்பினால் முறைப்பாடு அளிக்கப்பட்டதை தொடர்ந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. சமூக ஊடகங்களில் ஒளிபரப்பான நேர்காணல் ஒன்றில் நாமல் ராஜபக்ச இரண்டு சட்டத்தரணிகளின் உதவியுடன் சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற பரீட்சையில் கலந்து கொண்டு சட்டவிரோதமாக சட்டம் பட்டம் பெற்றுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக முறையான விசாரணைகள் நடத்தப்பட்டு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான குடிமக்கள் அதிகார அமைப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறது. அதன்படி குறித்த விடயம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவைதான் நாங்கள் எடுத்தது சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.